நமது ஆரோக்கியம்.
DEEPAM EYARKKAI டிவி உறவுகளுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். மனித வாழ்க்கையில் ஆரோக்கியம் என்பது இன்றியமையாத ஒன்று. ஒவ்வொரு மனிதனும் அனுதினமும் அந்த ஆரோக்கியத்திற்காக தனி கவனம் செலுத்த வேண்டும் என்பதுதான் இந்த வீடியோவின் நோக்கம். அதனால் அதற்காக ஒரு
நமது ஆரோக்கியம்
என்ற ஒரு தலைப்பிலே ஒரு நிகழ்வை தொடர்ந்து நமது DEEPAM EYARKKAI டிவி நேயர்களுக்காக ஒளிபரப்ப இருக்கிறோம். அதிலே முதல் நிகழ்வாக நாற்பது ஆண்டு காலம் கண்முன்னே மருத்துவம் பார்த்து கொண்டிருக்கும் எனக்கு தெரிந்த மருத்துவர், எங்களது குடும்ப மருத்துவர் திரு .Dr.R.Palaniswamy அவர்கள். அவர்கள் என்ஆர் பாலிகிளினிக் என்று துவங்கி சிறு வயதிலிருந்தே மக்களுக்கு வேணுங்கிற மருத்துவத்தை செஞ்சு குறைந்த அளவில் ஃபீஸ் வாங்கிட்டு செஞ்சிட்ருக்காரு. அவர்கிட்ட இப்போ அந்த ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம போக போகிறோம்.
இப்போ மூன்றாம் பாகத்தை பார்க்க போகிறோம்.
சார், இப்போது மாறி வர்ற சூழ்நிலையில் விவசாயமே கெமிக்கலாக வருதுன்னு சொல்கிறாங்க. ஒரு இளநீ குடிக்க முடியல, ஏன்னா வேரில் மருந்து கட்டுறாங்க. ஒரு தர்பூசணி சாப்பிட முடியல, ஏன்னா அதில் இன்ஜெக்ஷன் பண்ணுறாங்கன்னு புரளி கிளப்புறாங்க. இந்த காலகட்டத்தில் அந்த மாதிரி மனிதர்களுக்கு கெமிக்கல் கலக்கிறதுனால தான் நிறையா வியாதி வருதா? அது ஒரு கேள்விங்க. ரெண்டாவது, நீங்கள் சொன்ன மாதிரி கடையில் போய் ஜூஸ் எல்லாம் சாப்பிட்றது அவாய்ட் பண்ணுங்கன்னு சொன்னீங்க. நிறைய அந்த பாக்கெட்டில் அடைச்சி ஜூஸுங்க மத் நிறைய திங்ஸ் எல்லாம் வருது, இதெல்லாம் சாப்பிட்றாங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
கேட்டதுக்கு எனக்கு ரொம்ப மனசு திருப்தியாக இருக்குது உங்கள் கேள்விக்கு நான் பதிலளிக்கிறதில்ல. ஏன்னா நானும் ஒரு விவசாயினுடைய மகன் அப்படிங்கிற முறையிலேயும் விவசாயத்தில் எனக்கு ரொம்ப அக்கறை இருக்குது அப்படிங்கிறதையும் எனக்கு ரொம்ப இருக்குது. இப்போது நான் வந்து நம்ம விவசாயம் பண்ணதில் ரொம்ப ஆசையாக இருக்கும். அப்பப்போ நான் முடிந்த நேரத்துலலாம் என்னுடைய தோட்டத்திற்கு சென்று வருவேன்.
ஓஹோ,
அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிறீங்க, இப்போ வந்து நம்ம விவசாயத்தில் தென்னை மரத்தில் வேரில் மருந்து கட்டுறோம், அதில் மருந்து தெளிக்கிறோம், அதே மாதிரி என்ன ஒரு பயிர் செய்தாலும் நம்ம வந்தாமல் அதுக்கு மருந்து அடிக்கிறோம் அப்படிங்கிற கொஷினில் நீங்கள் கேட்டீங்க. அது கரெக்டு தான். பட் இன்றைக்கி எவ்வளோ ஆர்கானிக் ஃபார்ம்ஸ் இருக்குது, இல்லைன்னு சொல்ல வரல.
சரி.
பட் என்ன அப்படின்னா நம்ம வந்து ரிசர்ச் பண்ணுறாங்க. இப்போ அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி வந்து ரிசர்ச் பண்ணி இந்த மருந்துகள் எல்லாம் கெடுதல் இல்லை அப்படிங்கிற மருந்துகளை நீங்கள் நீ பேப்பர்லையும் கூட பார்ப்பீங்க.
ம். சரி.
அதாவது பொது நிறுவனம், இந்த தனியார் நிறுவனங்கள் அங்கீகரிக்கிற மருந்துகளை யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு கூட பேப்பரில் வருது. அதனால் நம்ம அக்ரிகல்ச்சரல் யூனிவர்சிட்டியில் என்ன ரிசர்ச் பண்ணி அந்த மருந்துகளை கொடுக்குறாங்களோ அதை வந்து நம்ம யூஸ் பண்ணால் நீங்கள் சொல்கிற கம்ப்ளீட்டாக நான் வராதுன்னு சொல்ல வரல, அட்லீஸ்ட் வந்தாமல் மினிமம் பாசிபிள் வந்து நம்ம அதை குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சரி.
ஒன்று, அதுதான் ரொம்ப முக்கியமாக நம்ம ஃபாலோ பண்ணணும்.
ம். சரி.
ஏன்னா அது வந்து நம்ம யூஸ் பண்ணவே கூடாது அல்லது யூஸ் பண்ணவே முடியாதா அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியாது. இன்றைக்கி வந்து எவ்வளோ பிரச்சனை இருக்குது விவசாயிகளுக்கும்.
சரி. ம்.
வந்து நம்ம நிறைய புது புது வியாதிகள் வருது.
ம்.
எப்படி மருத்துவர்கள் எங்களுக்கு புது புது வியாதி வருதோ அதே மாதிரி விவசாயிகளுக்கும் நிலங்கள்லேயும் எந்த ஒரு பயிர் ப சாகுபடி செய்தாலும் அதில் நிறைய பிரச்சனை வருது.
கண்டிப்பா.
அதனால் அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி பரிந்துரைக்கின்ற மருந்துகளை உபயோகப்படுத்தினா கண்டிப்பாக வந்தாமல் இதனுடைய தாக்கம் நீங்கள் சொல்கிறதனுடைய இது கொஞ்சம் குறைவு வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது.
ம்.
அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை.
சரி.
அப்புறம் அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதனால் என்ன விளைவுகள் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ சாதாரணமாக சொல்லணும்னா இப்போ இன்றைக்கி வர்ற சைல்டுஹுட் கேன்சர் இருக்குது.
ம்.
இப்போ பீடியாட்ரிக் கேன்சர் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா குழந்தைகளுக்கு வர புற்றுநோய் அப்படின்னு சொன்னால் நிறைய வந்தாமல் இந்த உணவு பழக்க வழக்கத்தினால தான் வருது.
ம். ம். சரி.
முக்கியமாக வந்தாமல் இந்த நீங்கள் சொன்ன அடுத்த கேள்வியும் நான் சொல்லிடுறேன்.
சரி.
இந்த இந்த பேக்டு ட்ரிங்க்ஸு இப்போ வந்து ஒவ்வொரு பேக்டு ட்ரிங்க்ஸ்லேயும் வந்து நம்ம வந்து நாம அதில் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் ஆட் பண்ணணும்.
ஆ. ம்.
ஸோ அந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸ்னால் அது கெடாமல் இருக்கிறதுக்காக ஆட் பண்ணுவோம்.
ம்.
அப்படி அந்த ஆட் பண்ணுற அந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸை வந்து சில டைம் கேன்சர்லாம் கொண்டு வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
சரி.
அதே மாதிரி சளி, இருமல், இந்த இழப்பு வியாதி இது போன்றதெல்லாம் வந்து அதுவும் முக்கியமாக குறிப்பாக சொல்லப்போனால் இந்த மாதிரி வெயில் காலங்களில் இந்த இழப்பு மாதிரி வியாதியெல்லாம் வரும். ஏன் அப்படின்னா அதை நான் அப்போவே கூட சொல்லியிருக்கணும் உங்களுக்கு.
ம். ம்.
ஏன்னா சம்மரில் வந்தாமல் நிறையா டஸ்ட்டு பறக்கும்,
சரிங்க.
மரத்துலேருந்து வர்ற போலன்ஸ் எல்லாம் பறக்கும். ஒரு சிலருக்கு அது சேராது, ஆஸ்துமா இழப்பெல்லாம் வரும்.
ம். ம்.
ஸோ இதே மாதிரி தான் வந்தாமல் நம்ம இந்த பேக் ட்ரிங்க்ஸில் வந்து அந்த மருந்து கெடாமல் இருக்கிறதுக்கு ஒரு சில ப்ரிசர்வேட்டிவ்ஸ் ஆட் பண்ணும்போது அந்த மருந்துகளும் வந்து நமக்கு வந்தாமல் கெடுதல் உண்டா பண்ணும்.
சரி.
அதனால் என்னுடைய ஏர்னஸ்ட் ரிக்வெஸ்ட் என்ன அப்படின்னா, எங்கெங்கெல்லாம் முடியுமோ, இப்போ நம்ம ஒரு டூர் போகிறோம், ஒரு நாளைக்கு ஒரு பேக் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றது நான் தப்புன்னு சொல்லலை. அதே சமயத்தில் வீட்டில் இருக்கும்போது நம்ம அதெல்லாம் உபயோகப்படுத்தாமல் வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணி அந்த மாதிரி நம்ம குளிர்பானங்கள் எல்லாம் நம்மளே, அந்த பழச்சாறுகள்லாம் இருக்குங்க இல்லைங்களா, ஜூஸஸ் எல்லாம் நம்மளே பண்ணி சாப்பிட்டோம்னா மேக்ஸிமம் வந்து இதெல்லாம் நம்ம குறைக்கலாம்.
ம்.
ஸோ அவ்வளோதான் நம்ம பண்ண முடியும் மொழியாக.
ம்.
கம்ப்ளீட்டாக நம்ம அக்ரிகல்ச்சரில் மருந்து யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா நானும் இப்போ சில டைம் அக்ரிகல்ச்சர் இதுக்கு போகும்போது, லேண்டுக்கு போகும்போது சில மருந்துகள்லாம் கட்டாயம் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நெசசிட்டி இருக்குது.
சரிங்க.
அதனால் அதெல்லாம் வந்து நம்ம வச்சுட்டு முக்கியமாக ரிசர்ச் பண்ணி யூனிவர்சிட்டியிலேருந்து, அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியிலேருந்து என்ன பரிந்துரை செய்கிறாங்களோ அந்த மருந்துகளை நம்ம உபயோகப்படுத்தினா மேபி இந்த பாதுகா இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகளிலிருந்து நாம் தீர்வு காணலாங்கிறது என்னுடைய ஒரு எண்ணம்.
ம். ம். ஓகே சார், நல்ல கருத்துக்கள்லாம் சொன்னீங்க. இப்போ ஒரு மனிதன் காலையில் தூங்கி எழுந்திரிச்சிலிருந்து இரவு படுக்க போகிற வரைக்கும் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் சார்?
ஒரு மனிதன் ஆரோக்கியமாக இருக்கணும்னா சந்தோஷமாக இருக்கணும்.
சரிங்க.
நம்ம என்ன இருக்குது, எப்படி இருக்கணுங்கிறத ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம்னால ஆரோக்கியமாக இருக்கலாம்.
சரி சரி
அதாவது எதுக்கு சொல்ல வரேன்னா, ஸ்ட்ரெஸ் இருக்கக்கூடாது.
சரிங்க.
தேவையில்லாத மன அழுத்தம் இதை அவாய்ட் பண்ணோம்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம்.
சரி சரிங்க.
ஆனால் இன்றைய சூழ்நிலையில் அது கஷ்டம்தான்.
ஆ
ஆனாலும் நம்ம அதையே கண்டிப்பாக வந்து நம்ம அதை முறைப்படுத்தணும்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கலாம்.
சரிங்க.
அடுத்தது பார்த்திங்கன்னா உணவு பழக்க வழக்கங்கள்.
ஆ ஆ சரிங்க.
ஒரு உணவு பழக்க வழக்கங்கள்னால் ஆரோக்கியமான உணவு.
ஆ ஆ
நம்ம வந்து ஏதோ வயிற்றுக்கு சாப்பிடக்கூடாது, நம்முடைய உடல் ஆரோக்கியத்திற்கு உணவுகளை எடுத்துக்கொண்டோம்னா அதுவே ஒரு ஒரு நல்லா காய்கறிகள், பழங்கள் அந்த மாதிரி உணவுகளை எடுத்துகிட்டு அளவான சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு இருந்தோம்னா ஆரோ
ம். இல்லை, அது என்னென்ன பர்டிகுலராக சொன்னால் நல்லாயிருக்கும். இப்போ காலையில் இட்லி தோசைங்கிறாங்க, பூரிங்கிறாங்க, மத்தியானம் சாப்பாடு, இரவு என்ன எடுத்துக்கிறதுங்க?
இல்லை அதான் இல்லை அது வந்து நம்ம என்ன அப்படின்னு சொன்னோன்னா இட் டிபெண்ட்ஸுங்க. இப்போ வந்து ஒரு வியாதி இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கொடுக்குறோம்.
ஆ ம்.
ஜென்ரலாக ஒருத்தர் சொன்னோம்னா ஒரு இட்லி சாப்பிட்றோம் அப்படின்னால அதுக்கு ஒரு லிமிட் இருக்குது.
ம். சரிங்க.
ஒரு மூணு இட்லி சாப்பிட்றோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சாப்பிட்டுக்கலாம்.
ம் ம்.
ரொம்ப எண்ணெயில் செஞ்சு எதுவும் சாப்பிடாம இருக்கிற வரைக்கும் நல்லது.
சரிங்க.
ஆயிலி ஃபுட்டை அவாய்ட் பண்ணணும்.
ம்.
வெஜிடபிள்ஸு கண்டிப்பாக சேர்த்திக்கணும் நிறையா. இப்போ வந்து ஒரு இட்லினால நம்ம சட்னி, அதுக்கு பதில் நம்ம வந்தாமல் பருப்பு சாம்பார் இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம்.
சரிங்க சரி சரிங்க.
அப்புறம் பழங்கள் இடையில சேர்த்திக்கலாம்.
ம்.
அந்த மாதிரி பா பார்த்துக்கலாம்.
ம்.
அதனால் உணவு பழக்க வழக்கங்கிறது இதுதான். அப்புறம் அடுத்தது பார்த்திங்கன்னா உணவு பழக்க வழக்கங்கிறது முக்கியமாக வந்து மதுபானம், பீடி சிகரெட் குடிக்கிறது, இது எல்லாம் அவாய்ட் பண்ணியே ஆகணும்.
ம். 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 கண்டிப்பாக.
இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் வந்து நான் சொன்ன ஏற்கனவே எல்லாத்துக்கும் ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கும்.
ம். சரிங்க.
அந்த ஸ்ட்ரெஸ்ஸை நம்ம கம்மி பண்ணணும்னு சொல்கிறேன்.
ஆ.
ஆனால் அதே சமயத்தில் வந்தாமல் இது ஒரு ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் கூட, லேசான ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் கூட நம்ம இந்த ஆல்கஹால்
ம். ம்.
டிபெண்டன்ஸு, அதாவது ம மதுபானங்கள் சாப்பிட்றது, அதே மாதிரி ஸ்மோக் பண்ணுறது, இதையெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணோம்னால ஒரு ஆரோக்கியமாக இருக்கலாம்.
ம். சரி. ஆ ஆ.
இது ஒரு வகையில்.
சரி. ம்.
அப்புறம் டெய்லி ஒரு முக்கால் மணி நேரம் நடக்கணும்.
நடக்கணும்.
நான் யூஸ்வலாக என்ன சொல்லுவேன்னா, half an hour brisk walk five days in a week.
ம். சரி. சரிங்க. O. BRICS வாக்குனா?
Brisk வாக்குன்னா எப்படின்னா, நீங்கள் நடந்தீங்கன்னா கெஸ் வாங்கணும்.
ஓ, வா வாங்க. சரி.
நீங்கள் இப்போ ஒரு இடத்துக்கு ந அதாவது இப்போ நீங்கள் first day half an hour வந்து இல்லாமல் நீங்கள் அரை கிலோமீட்டர் நடக்கலாம்.
சரிங்க.
செகண்ட் டே அதே முக்கால் கிலோமீட்டர் நடக்கலாம். அப்புறம் ஒரு கிலோமீட்டர் நடக்கலாம், ரெண்டு கிலோமீட்டர் நடக்கலாம்.
சரிங்க.
அந்த அரை மணி நேரத்தில் விசையாக நடக்கணும் அப்படிங்கிறது தான் பிரிஸ்க் வாக்.
ம்.
அப்படின்னா எங்கே பக்கத்தில் நின்றுட்டு வழியில் நின்றுட்டு பேசக்கூடாமல் இந்த அரை மணி நேரம் நல்லா சுறுசுறுப்பாக நடந்தோம் அப்படின்னா நம்மளுக்கே வந்து அப்படி ஒரு கெஸ் வாங்கும்.
ம். ம். எஸ்.
அந்த அளவுக்கு இருந்தால் தான் அது பிரிஸ்க் வாக்கு.
ஆ. சரி.
அதனால் நீங்கள் வந்து அரை மணி நேரம் அந்த மாதிரி பிரிஸ்க் வாக் இருந்தால் போதும்.
சரி.
அதுவும் வாரத்தில் அஞ்சு நாள், ஒரு நாள் உங்களுக்கு போக முடியல ஏதோ காரணத்தினால அப்படின்னு சொன்னோன்னா அதுவும் வந்து பிரச்சனை இல்லை.
ம்.
அதனால் ஒரு brisk walk five hours sorry five days in a week half an hour அது இருந்தால் போதும்.
ம். ம். ம்.
அது ரொம்ப முக்கியமானது.
சரி.
அப்புறம் அடுத்தது தூக்கம்.
தூக்கம். ஆ சரி.
நிறைய பேர் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குழந்தைங்க முதற்கொண்டு பெரியவர்கள் வரைக்கும் எல்லாம் வந்து அவன் தூக்கம் வரலைன்னா உடனே மொபைல் எடுத்து வச்சுக்கிறாங்க, தூக்கம் வரலைன்னா டிவி பார்க்குறாங்க.
ஆ. சரி. ஆ, ஆ.
அது அல்ட்ரா வயலட் ரேஸ் ரொம்ப கெடுதல் கண்ணுக்கு, உடலுக்கும் கெடுதல்.
சரிங்க. ஓ! சரி.
ஸோ அப்போ என்ன ஆகும் அப்படின்னு சொன்னோன்னா மறுபடியும் தூக்கம் வராது.
ஓ! சரி.
ஸோ அதனால் நீங்கள் வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னா, எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸ் எல்லாம் இருக்குது இல்லைங்களா, லேப்டாப்பு, மொபைலு, இதெல்லாம் வந்தாமல் you have to close down.
ம். ம், ம். ஆ.
ஒரு மணி நேரத்துக்கு முன்னாலேயாவது நீங்கள் ஆஃப் பண்ணணும் தூங்குறதுக்கு முன்னால்.
பண்ணணும். சரிங்க.
அப்புறம் ஒரு ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் நீங்கள் கண்டினியூஸ் ஸ்லீப் இருக்கணும்.
ஏழு மணி நேரம் தூங்கணுங்க.
ஆமாம், ஏழு மணி நேரம் குறைந்தது எட்டு மணி நேரம் சொல்கிறோம்.
சரி. ஆ.
பட் ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் வந்து அது தொடர்ச்சியாக தூங்கணும். இப்போ நிறைய குழந்தைங்க பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு போகிறவங்கெல்லாம் பத்து மணிக்கு படுப்பாங்க, பன்னெண்டுக்கு இருப்பாங்க, பன்னெண்டுலேருந்து ஒரு மணி வரைக்கும் படிப்பாங்க, ஒரு மணிக்கு படுத்து மறுபடியும் நாலு மணி வரைக்கும் தூங்குவாங்க.
சரி. ம். ஆ.
இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. நான் வர்ற ப குழந்தைகளுடைய பேரண்ட்ஸ்க்கு சொல்கிறது இதுதான்.
சரி. சரிங்க.
தொடர்ந்து ஒரு ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் தூங்கினா அவங்களோட கான்சன்ட்ரேஷன் நல்லாயிருக்கும், மைண்டு.
ம்.
இது ஒரு முக்கியமான இது. ஸோ தூக்கம்ங்கிறது ரொம்ப மிக முக்கியமான ஒன்று.
சரிங்க.
ஸோ இதெல்லாம் ரொம்ப ஃபாலோ பண்ணோம்னா டெஃபினட்டாக ஹெல்த்தியாக இருக்கலாம்.
ம். சரிங்க.
எல்லாம் இப்படி ஃபாலோ பண்ணோம்னா கண்டிப்பாக நம்ம சந்தோஷமாக இருப்போம், ஹாப்பியாக இருப்போம்.
சரி.
ஹாப்பினஸ் is more இம்பார்ட்டண்ட்டுங்க.
கண்டிப்பா.
அதுதான்.
சார், உங்களுக்கு என்ன வயசாச்சுன்னு தெரிஞ்சுக்கலாமா?
நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னில் பிறந்தேன்.
சரிங்க, சரிங்க.
என்னுடைய வயது இப்பொழுது இந்த மே மாதம் வந்தால் எழுபத்தி நாலு முடியும்.
எழு ரொம்ப சந்தோஷம். நீங்கள் இன்னும் பல ஆண்டுகள் இந்த பகுதியில் மருத்துவத்துறையில் ஈடுபட்டு மக்களுக்கு நல்லது செய்யணும். உங்களுடைய மனம் திறந்த பேட்டிக்கு எங்கள் DEEPAM EYARKKAI டிவி சார்பாக நன்றியை தெரிவிக்கிறோம்.
ரொம்ப நன்றிங்க. உங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். DEEPAM EYARKKAI டிவிக்காக என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். ஏன்னா நிறைய என்னுடைய கருத்துக்களை நீங்கள் வெளிக்கொண்டு இருக்கின்றதை நான் சொல்லுவேன். ஸோ அந்த விதத்தில் மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
சரிங்க, இவரை பற்றி தெரிஞ்சவங்க, இவர்கிட்ட ட்ரீட்மெண்ட் பண்ணவங்க என்ன கருத்து சொல்கிறாங்கன்னு இப்போ பார்க்க போகிறோம்.
வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் பேர்?
பன்னீர்செல்வம்.
நீங்கள் என்ஆர் பாலிகிளினிக்கில் டாக்டர் பழனிசாமியை கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டிங்களா? அவரை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ம் அவரை பற்றி பேசுகிறது எனக்கு தான் பெருமிதம்.
சரி.
ஏன்னா அவருக்கு அந்த அளவு நான் நீண்ட நாள் நண்பர். இன்னும் கூட சொல்லப்போனால் மூன்று தலைமுறை நண்பர்கள்னு சொல்லலாம். மூன்று நாளுமே குடும்ப நண்பர் டாக்டர் பழனிசாமி தான்.
ஓ சரி.
இந்த ஊருக்கு வந்தாலும் நல்லா பழக்கம், நல்லா வீட்டுக்கெல்லாம் போயிருக்கோம்.
ம்.
அவர் பழக இனிமையாக பழகிறதே வந்து நமக்கு சிகிச்சை, அதுவே சிகிச்சை, நோய் வந்து தீர்ந்து அந்த அளவு சிறப்பாக செய்கிறார்.
சரி சரி.
நல்லா பழகுவார்.
நீங்கள் ஃபேமிலியில் எந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு போனீங்க? என்ன நோய் குணமாச்சு?
சிகிச்சைக்கெல்லாம் போயிருக்கோம்.
ம்
போனால் அங்கே தங்கி நம்ம அறையில் தங்கி சிகிச்சைகள் பண்ண ரொம்ப ப சிறப்பாக இருக்குது எல்லாமே.
ம்
அங்கே ஊழியர்கள் பணியும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுதான் முக்கியம். அதனால் நம்ம வந்து தங்கி பார்த்துருக்கோம்.
ம்
ரொம்ப சிறப்பாக இருக்கும், நல்லா இருக்கும்.
சரி, ஃபீஸ் எல்லாம் எப்படி வாங்குறாரு?
ஆமாம் ஆமாம், இதெல்லாம் ரொம்ப எதிர்பார்க்க மாட்டார். நல்லா சிறப்பாக செய்வார்.
சரி.
ம கரெக்டாக ரொம்ப சரியான தொகை தான் இருக்கும். ஒன்றும் நல்லாயிருக்கும்.
ம் அப்போ மூணு தலைமுறையாக உங்கள் ஃபேமிலியிலிருந்து டாக்டர் பழனிசாமி கிட்ட தான் பார்த்துட்ருக்குறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஐம்பது ஆண்டுகள் அனுபவம் வாய்ந்த ஒரு டாக்டரை சந்தித்து நமது ஆரோக்கியம் என்ற நிகழ்ச்சிக்கு பேட்டி கண்டதிலே திருப்தி அடைந்து திரும்புகிறோம். அடுத்த நமது ஆரோக்கியம் நிகழ்ச்சிக்கு விரைவில் பேட்டியை எதிர்பாருங்கள்.
உங்கள் வாழ்நாள் கனவு காத்திருக்கிறது. வீடு கட்ட தகுதியான இடம் மிக குறைந்த மனைகளே உள்ளன. ரத்தினம் கல்லூரி அருகில் நூறடி ரோட்டுக்கு முன்புறம் சொந்த நிலம் வாங்க சரியான இடம். கார்ப்பரேஷன் லிமிட்டில் உள்ளது. டிடிசிபி அப்ரூவ்டன். சுந்தராபுரம் மதுக்கரை ரோடு மேம்பாலம் அடியில். Nine eight nine four seven eight seven three six nine.
வீடு கட்ட தொண்ணூறு பர்சன்ட் லோன் ஏற்பாடு செய்து தருகிறோம்.